வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உங்களுடன் பேசப் போகிறேன் ஒரு அற்புதமான கதை பற்றி. சாணக்கியர் கொடுத்த பொன்மொழிகள். நீங்கள் இந்த கதை கேட்டவுடன் உங்கள் வாழ்க்கை மாறும். ஆமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. Like அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம் முன்னோர்கள் சொன்னது போல ஒரு நாட்டும் ஒரு வீடும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லும் மனிதர் ஒருவரே இருந்தார். அவன் பெயர் சாணக்கியர். இப்போ நம்மால் சொல்ல முடியாதது அவர் சொன்ன தெய்வீகமான பொன்மொழிகள். உங்கள் நண்பர், குடும்பம், வேலைக்காரன், நண்பன், மனைவி இவர்களுடன் வாழ்வது எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் எப்படி கூறியுள்ளார். ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொள்ளும் கணவன் மனைவி, துரோகம் செய்யும் நண்பன், சோம்பேறியான வேலைக்காரன், இவர்களுடன் வாழ்வது விஷப்பாம்புடன் வாழ்வது போல். இந்த உண்மையை நமக்கு மறுக்க முடியாது. ஒருவனுக்கு பணம் வந்ததை சேமிக்க வேண்டும். கஷ்டத்தில் அது நமக்கு உதவும். ஆனால் நண்பர்கள், உறவுகள், மனைவி, கணவன் எந்த நேரத்திலும் நம்மை சேர்க்கும் மனிதர்களா என்பதை அந்த நேரத்தில் தெரியும். ஆயுதமேந்திய மனிதன் ஓடுமாறு அரச குடும்பத்தில் பிறந்தவர்கள் நம்பக்கூடாது. அறிவாளி ஒருவர் வெற்றி பெறுவதற்கு முன் தன் செயலை யாருக்கும் சொல்ல மாட்டார். யானையை 1000 அடி தள்ளி வைக்கலாம், குதிரையை 100 அடி தள்ளலாம், பாம்பை பார்த்தால் 10 அடி தள்ளி ஓடலாம். நம்பிக்கை துரோகம் செய்யும் மனிதர்களுடன் இருக்க வேண்டாம். கல்வி செல்வம் கடைசி வரி நம்மை காக்கும். ஒரு நாளும் கற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. தானம் தர்மம் செய்வதில் ஒரே நாளும் திருப்தியடையக்கூடாது. இவையெல்லாம் சாணக்கியர் நமக்கு கற்றுக் கொடுத்த உண்மை பாடங்கள். நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியது உண்மைதான். நீங்கள் இதை ரசித்தீர்களா? Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை வளமானதாக, அறிவுடன் நிறைந்ததாக இருக்க வாழ்த்துகிறேன்.